வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பல ஆயிரங்களுக்கு மேலே விலை போகக்கூடிய ஒரு ஒரு ரூபாய் நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றி தான் இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அச்சடிக்கப்பட்டதுங்க. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்களுங்க. இந்த நாணயம் செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம்ங்க. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு சர்வதேச உலக லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச இளைஞர்கள் வருடம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சை வந்து சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய எல்லா நாடுகளுமே இதை அங்கீகரித்தாங்கன்னே வந்து சொல்லலாங்க. இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விஷயங்களை மெயின் மோட்டோ வந்து வச்சாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்பு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அமைதி. அதாவது இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமூக மற்றும் அரசியலில் பங்கேற்கணுங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களை செஞ்சாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சிங்கிறது நம்ம நாட்டோட வளர்ச்சியை மையப்படுத்தி இளைஞர்கள் வந்து நிறையா வகையான விஷயங்கள் செய்யணுங்கிறதுக்காக வந்து நிறையா வகையான திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அமைதி, வன்முறை இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கணுங்கிறதுலாம் மெயினான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த திட்டங்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து அந்த ஆண்டுகள் முழுவதும் வந்து சேர்ந்தாங்க. அதை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயம் தாங்க இந்த நாணயம். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அந்த வரலாற்று கூறுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இந்த நாணயத்தில் பொது உபயோகத்திற்காக ஒரு ரூபாய் நாணயங்களையோ அதே போல் வந்து ப யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக பத்து ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் நாணயங்களானது வெளியிடப்பட்டிருக்குங்க. அந்த நாணயங்களோட படங்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயமானது ஒரு நார்மலான நாணயம் தாங்க. இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் இமேஜ் மாதிரி இருக்குங்க. அதாவது நாணயத்தோட முன்பக்கமே இல்லை, நாணயத்தோட பின்பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் இமேஜ் மாதிரி நாணயத்தோட முன்பக்கத்தில் வந்து பிரிண்ட் ஆயிருக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் ப்ரோக்ரைத் காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாணயங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி அச்சுப்பிழை நாணயங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அச்சு அடிக்கப்படும் போது எடுத்துருவாங்க. ஆனால் அதையும் மீறி தாங்க ஒரு சில நேரம் மட்டும் பொது உபயோகத்துக்கு வரோம். அப்படி பொது உபயோகத்துக்கு வரும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மக்கள் கையில் கிடைக்கும் போது அந்த வங்கியிலேயோ இல்லை மற்ற இடங்களில் கொடுத்து மாற்றிடுவாங்க. இதே ஒரு சேகரிப்பாளர்கள் கையில் கிடைக்கும் போது அவங்க தங்களோட சேகரிப்பில் வந்து வச்சுருப்பாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறவங்க இது இந்த இந்த மாதிரி மாடல்கள் எந்த மாதிரி முறையில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு, என்ன ஏதுங்கிற தகவல்களை வந்து சேகரிப்பாங்க. இதே மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டீலர்கள் கையில் கிடச்சுன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த வழிகளில் விற்பனை செஞ்சு லாபம் ஈட்டலாங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வந்து விற்பனை செய்வாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு வித்தியாசமான முறையில் வந்து விற்பனை செஞ்சுருக்காரு. அது என்ன முறைனா இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் விற்கிறதுங்க.
குறிப்பாக அந்த டோலிவால் ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் இந்த நாணயமானது விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் வித்தியாசமான முறையில் விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு அந்த நாணயங்களை பற்றி புரிந்தாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களாலேயும் வந்து எளிமையான முறையில் வந்து விற்பனை செய்ய முடியுங்க. இந்த காணொலி வாயிலாக இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உயர்த்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.